Hello friend, welcome to my channel. KP plus இது வந்து சுண்ணாம்பு வகையை சேர்ந்தது. இன்டீரியல் எக்ஸ்டீரியல் ரெண்டுக்கும் பயன்படுத்தலாம். செம்ம தான் இருக்கும். பெரும்பாலும் நம்ம ஒயிட் சிமெண்ட்டு தான் ஃபேமஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ஒயிட் சிமெண்ட் வந்து அடிச்சிங்கன்னா அதில் வந்து குருணை குருணையாக வரும். ரெண்டாவது வந்து வேஸ்ட் ஆகிறதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்குது. ஸ்டாக்கு வச்சுருந்த கடைக்காரங்க ஸ்டாக் வச்சுருந்தா அது ஸ்டாக் வந்து ஏன்னா ஒரு 10 நாளைக்கு மேலே வச்சுருந்தா அது ஒயிட் சிமெண்ட்டு வேஸ்ட்டாக போயிடும். அதனால் கேபி பிளஸ் வாங்கியிருக்கேன். இப்போ பாருங்கள், அடித்தது பாருங்கள், எவ்வளோ பிரைட்னஸ்ஸு எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது ஏரியா வரும், நல்லா கவரேஜ் ஆகுது, இது வேஸ்ட் ஆகாது, நல்லா இருக்குது. நம்ம சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு உங்கள் வீட்டுக்கு அடிக்கிறனாலும் இந்த மாதிரி வாங்கி பயன்படுத்துங்க. Thank you friend.